ஒரு பள்ளி மாணவியோட பிரச்சனை ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் ஒரு நடிகையோட பேச்சோட வார்த்தைகள் சில குழப்பத்தை ஏற்படுத்தும். திரும்ப அந்த வார்த்தைகள் பிரச்சனையாகும். எதிர்பாராத பேச்சுகள் மூலம் உலக நாடுகளே குழப்பமாகும். அது மூலியமாக உலக நாட்டில் இருக்க அவங்க வார்த்தைகளோட பிரச்சனையே அந்த பேச்சினாலேயே பிரச்சனையாயினே போகும். ஒரு ஆலயம் ஒன்று பிரச்சனையாக போகுது. இது வரைக்கும் பார்க்காத வெயில் பார்க்க போகிறாங்க. ரொம்ப குளிர பார்த்துட்டோம், வெயில் பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த மந்த் எண்ட்லேருந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிடும். வெயில்னால சில பிரச்சனைகள் ஏற்படும், சில நோய்கள் உருவாகிறதையும் பார்க்க போகிறோம். அது தவிர்த்து மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் ஆந்திரா கர்நாடகாவில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். கர்நாடகாவில் ஒரு மந்திரி.